நான் இப்போ கையில் பிடிச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமா சக்தி, இது ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
என்னண்ணா ஈத்துனா இது? ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷன்.
ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
Okay okay. எவ்வளோ நாள் டைம் இருக்குது?
இன்னும் உங்களுக்கு ஒரு 10 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
எந்த ஊர் போகுதுண்ணா?
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா போகுதுங்கண்ணா.
கர்நாடகா.
கர்நாடகா கொம்பு டைப் எடுத்திருக்காங்கண்ணா, மைசூர் பக்கங்க.
ஓ, கொம்பு டைப்பில் எடுத்திருக்கீங்க.
ரெண்டுமே கர்நாடகா போகுதுன்னா ஒரு பட்ஜெட் வைஸ் நல்ல மாடா பார்த்து ப்ரீடு வைஸ் எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகே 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 ஓகேண்ணா.
அவங்க சைடு ஃபுல்லாக போடி தானே கிடைக்கும்.
ஆ
அவங்க கொஞ்சம் கொம்பு மாடா விரும்புறதுக்காக இங்கே வந்தாருங்க. ஃபோன் பண்ணிட்டு வந்தாருங்கன்னா ரெண்டு கொம்பு டைப்பில் எடுத்து கொடுத்துருங்கண்ணா ஹெச்எஃப்ல.
Okay okay. நல்லா காம்பு லென்த்தில் இருக்குது.
லென்த்து காமனா நல்லா நீட்டு காமனா கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
வீட்டு தேவைக்கா இல்லை மிஷி இது பண்ணைக்கா?
இல்லை ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சிருக்காங்கண்ணா.
ஆ
ஃபார்ம் மாதிரி வச்சிருக்காங்க. எல்லாமே போடி மாடா இருக்கு. இப்போ ஜெர்சியில் எடுக்கலாம்னு அடுத்து வர வராங்களாம். இப்போ ஒரு கொம்புல ஹெச்எஃப் எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகே Okay okay. இந்த ரெண்டு மாடை வச்சா எவ்வளோ கறவை கிடைக்கும்?
ரெண்டு மாடு கேட்டால் ஒரு 50 லிட்டர் சொன்னாருங்கண்ணா. எப்படினாலும் ஒரு 40 லிட்டர் விடாதுங்கண்ணா. ஏன்னா நம்ம ரெண்டாவது லாக்டேஷன் தானேங்க.
ஒவ்வொரு மாடு 20 20 தான் இருக்குமா?
20 20 லிட்டர் கறக்குங்கண்ணா. 1 2 கூடும் குறைங்கண்ணா.
சரி சரி.
எப்படினாலும் ஒரு 30 லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இன்னும் மடி வைக்குமா?
அண்ணா உங்களுடைய பைக்கிங்கண்ணா வடி வச்சு நல்லா கண்டு போடுங்கண்ணா.
இப்போ வந்து இதை வந்து எந்த சந்தையில் எடுத்திருக்கோம்?
இது வந்து ஈரோடு மார்க்கெட்டுங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்டு கருங்கல்பாளையம் சந்தைங்கண்ணா.
ஈரோடு இந்த சந்தை வந்து என்னைக்கு நடைபெறும்னா?
வாரம்னா வியாழக்கிழமைனா காலையில ஒரு 6 மணி 3 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
3 மணிலேருந்து 9 மணி வரைக்கும்.
ஆமா ஆமாங்க.
சரி சரிண்ணா. ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே வருமாங்க?
ஹெச்எஃப் வருங்க, ஜெர்சி வருங்க, சிந்தி வருங்க, சாகிவால் வருங்க, HF cross, Jersey cross, Sindhi cross, எல்லா டைப்பான மாடு வருங்க.
ஆ இந்த மாடை வந்து என்னென்ன பார்த்து எடுத்தீங்கண்ணா?
நான் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனை கேட்டாங்கன்னா ஹெச்எஃப்ல கேட்டாருங்கன்னா கொம்பு டைப்பா ஒரு எனக்கு முன்னே சொல்லிட்டாருங்கண்ணா.
ஆ
எனக்கு கொம்பு டைப் தான் வேணும்.
ஆ
போடி டைப்ல நம்ம ஊர்ல நிறைய மாடு கிடக்குதுங்க. எனக்கு கொம்பு டைப் வேணுன்றதை இங்க வந்தானுங்க. நல்லா மடி காம்சத்துல வேணும்னாருங்க. இங்க பாருங்க, நான் மடி பாயிண்ட் பாருங்கண்ணா. இந்த சரியான லூஸ் மடிங்கன்னா இன்னும் பாருங்க, இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
சரியான லூஸாக இருக்கு. ஆ ஓகே.
நல்லா காம் ரோஸ் ரோஸ் காமுங்க. நல்லா அரடி அரடி காமுங்க, நல்லா நீட்டு காமுங்கண்ணா. இந்த காமும் பாருங்க, நல்லா கருங்காம் டைப்பு.
ஆ
இன்னும் நல்லா மடி லூஸ் பாயிண்ட் இருக்குதுண்ணா. நல்லா இதுல இருந்து இறங்குண்ணா. இதெல்லாம் ஒவ்வொரு மாடு ஒரு 25 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
எப்படினாலும் 20 லிட்டர் விடாதுங்கண்ணா.
கண்ணு போட நல்லா பெரிய மடியாக தெரியும் போல.
பெரிய மடியா வருங்கண்ணா. ஒன்றும் டைம் இருக்குண்ணா, 20 நாள் டைம் இருக்குது. எப்படினாலும் ஒரு 20 லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ரெண்டு வச்சா 40 லிட்டரு.
40 லிட்டர் கம்பல்சரி ஊற்றுனா. அங்கே பாருங்க, இங்கே மடி லூஸ் பாயிண்ட் இருக்குது.
ஆ ஆ
இந்த இடத்துலயும் லூஸ் பாயிண்ட் இருக்குது. மாடு ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா கொம்பு டைப்பு, நல்லா ப்ரீடு வைஸ்ல ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லை. இதுல போற முதல்ல வந்து வீணாவாதுங்க.
நாம் எந்த ஊர்ண்ணா?
நாம பார்த்தீங்கன்னா காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு ப்ராப்பரா அரூருங்க.
ஓகே ஓகேண்ணா. வரங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
வரவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
அப்படியே வந்து ஒரு டைம் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க. 4 காம் ஒரே பொசிஷனா இருக்குதுங்க.
ஆ
நல்லா லூஸ் பாயிண்ட் இருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு ஹெச்எஃப்ல டீசல் டைப்புங்க.
கொம்பு டைப் எடுத்துருக்கீங்க, என்ன இது?
நான் அவங்க வந்து கொம்பு டைப்பு தான் கேட்டாங்கண்ணா. நம்ம ஏரியால ஒரு 4 கொம்பு மாடு வச்சு பார்க்கலாங்கண்ணா.
ம் ஓகே.
எல்லாமே போடி டைப்பா இருக்குது. கர்நாடகா மேக்சிமம் போடி தாங்கண்ணா. 100 மாடு இருந்தால் 90 மாடு போடி டைப்பு தாங்கண்ணா.
எப்படி கொம்பில் இருக்கிறது எதனா டிஃப்ரென்ஸ் இருக்கா கறவையில்?
அது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
Okay okay.
Vitamin E சில நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ
விட்டமின் இ சில நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் கொம்பு டைப்ல வச்சு பார்க்கலாம்னா உங்களுக்கு விருப்பங்க. சரி வாங்க, கொம்பு டைப்புக்கு பெஸ்ட் சந்தை ஈரோடு மார்க்கெட்டு தான் அப்படின்னு வர வச்சு ஈரோடு மார்க்கெட் எடுத்து கொடுத்துங்கண்ணா.
ம் ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி மாடு வேணால் கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
மாடு வேணா காண பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. இதில் போகிற முதல்ல வந்து வீணாவாதுங்க.
மூணுமே பார்த்தோன்னா ரெண்டு செகண்ட்ல ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, ஒன்று மட்டும் செகண்ட் லாக்டேஷன் வருங்க.
ஆ ஓகே.
மூணுமே பார்த்தோன்னா ஈரோடு மார்க்கெட் எடுத்துக்கிட்டா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையிலங்க. இது மூணு பார்த்தோன்னா கர்நாடகா போகுதுன்னா, இது பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல பிரீடு வைஸான மாடு எடுத்து கொடுத்துருங்கண்ணா.
எது செகண்ட் லாக்டேஷன்னா?
அண்ணா அதுதான் செகண்ட் லாக்டேஷன் வருங்க.
இதுவா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. மீதி எல்லாமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே ஓகேண்ணா. என்னென்ன பல்லுண்ணா?
நான் பல்லுன்னா உங்களுக்கு 2 பல்லு 4 பல்லுங்க. அது மட்டும் 6 பல்லா இருக்குதுங்கண்ணா.
ஆ, இது மட்டும் 6 பல்லு.
6 பல்லுங்கண்ணா செகண்ட் லாக்டேஷனுங்க.
என்னென்ன பிரீடு வரும்னா?
அண்ணா இதில் பார்த்தோன்னா ஹெச்எஃப்ல டீசல் டைப் வருங்கண்ணா.
ஆ
டீசல் டைப்பு நல்லா மாடு லென்த்துங்க, நல்லா குவாலிட்டியான டைப், நைஸ் தோலுங்க, நல்லா கறவைக்கு வருங்கண்ணா. பாருங்க ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் வரைக்கும் சொரவையில் இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ இந்த சொரவையிலேருந்து ஒன்றும் ஆகாதான்?
சொரவையில் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லைங்க. சொரவையிலேருந்து ஒன்றும் தப்பாக வராதுங்கண்ணா. ஒரு 15 நாள் கழிச்சு சொரவை குறைஞ்சிருங்கண்ணா.
ஆ
அதாவது கண்ணு போட்டு ஒரு 15 நாள் கழிச்சு அதே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருங்க. இல்லை தண்ணி அடிச்சு விடலாங்க, தண்ணி அடிச்சு விடலாம்.
ஓகே
இல்லை ஒரு எலுமிச்சை பழமே சாக் பீஸும் அரைச்சி போட்டோம்னா ரிக்யூர் ஆயிருங்கண்ணா.
ஓகே.
அதுக்கு மேலே குறையிலாம் டாக்டர் கூப்பிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாங்கண்ணா.
இல்லை, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற மாதிரி நிறைய வந்து சொரவு வருதுங்க.
அது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் மட்டும் தான் சொரவு வருங்கண்ணா.
ஆ ஆ.
இங்க பாருங்கண்ணா, மாடு நல்லா லென்த்துங்க, நல்லா நல்லா மொட்டை டைப்புங்க.
இது வந்து எந்த சந்தையில் எடுத்திருக்கோம்?
இப்போ வந்து மாதிரி ஈரோடு மார்க்கெட்டுங்கண்ணா, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை.
ஆ,
நல்லா மொட்டை டைப்பு, நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா மாடு அகல கட்டுங்க, நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. இதுல இருந்து இறங்குது பாருங்க. நல்லா சொரவில இருக்குதுங்க.
என்ன
நல்லா காம் டைப் இருக்குது பாருங்க, ரோஸ் காம்.
20 நாளைக்கு மேலே ஆகுமா?
ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. இந்த பாரு பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக்ல வருதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டைப், நல்லா காம் சுத்துல மாடு, கருங்காம் டைப்புங்க.
ஆ
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே.
நல்லா வால் பொசிஷனா இருக்குதுங்க. மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்குதுங்கண்ணா.
இப்போ இந்த ரெண்டு மாடு கறந்தா எவ்வளோ வரைக்கும் கறக்கணும்?
நான் 2 மாடு கறந்தேன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்கன்னா ஒரு 37 லிட்டர் விடாதுங்கண்ணா.
35 வரைக்கும் கறக்குமா?
37 35 லிட்டர் விடாதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்ல நல்லா காம் சுத்துல மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது காம்புக்கே மாடு எடுத்திருக்காருங்க. இங்க பாருங்க, அரடி அரடி கேப்பு, 4 காம்பு எப்படி உட்காருது பாருங்க.
ஆ ஆ.
இதுதான் பொசிஷனுங்க. இந்த மாதிரி மடி பாயிண்ட் இதுல இருந்து இருக்குன்னா நல்லா ஆல் பிளாக் டைப்பு, நல்லா அகல கட்டுங்க மாடு, நல்லா அகல கட்டு, நல்லா மூஞ்சி பாருங்க, குட்டை மூஞ்சி.
இதெல்லாம் எப்படிண்ணா கறக்கும்? கறவா
நான் இது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 16 லிட்டர் விடாதுங்கண்ணா. 16 லிட்டர் விடாதுங்கண்ணா.
16 ரெண்டு வேலைக்கு. Okay okay. எப்படிண்ணா இருக்கு விலைங்க?
ஏன்னா விலைக்கு முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நம்ம நம்பி வந்தவங்களுக்கு நல்லா அனுசரிச்சு பார்த்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது ஹெச்ஏபிள் வருமா இல்லை ஆல் பிளாக்ல?
இதுல ஆல் பிளாக்ல வருங்க. ஆல் பிளாக்ல இது ஹெச்எஃப்ல வருங்கண்ணா, இது ஹெச்எஃப்ல வருங்க.
ஓகே ஓகேண்ணா. இது நம்மளுக்கு வெயிட் முறைக்கு நல்லா இருக்குமா?
மேய்ச்சல் முறைக்கு நல்லா இருக்குன்னா ஃபார்ம் டைப்புக்கு நல்லா இருக்குங்கண்ணா. இது மெயினாக ஃபார்ம் டைப் தான் எடுத்திருக்காருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ, இப்போ நமக்கு ஒரு
இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானேங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனால மாடு ஹைட் வெயிட் பாருங்க.
3 மாடு வச்சா ஒரு 50 வரைக்கும் எதிர்பார்க்கலாமா?
நான் எதிர்பார்க்கலங்கண்ணா. 50 55 லிட்டர் எதிர்பார்க்கலங்கண்ணா.
55 லிட்டர் 3 மாடு.
55 லிட்டர் தாராளமா வருங்க.
சரி சரி.
எப்படினாலும் நீங்க சொன்ன மாதிரி 50 லிட்டர் குறையில்லாம வருங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த சந்தைக்கு வந்து எல்லா வாரம் வருவீங்களா?
எல்லா வாரம்னா வியாழக்கிழமைனா வருவேன் நான் மார்க்கெட்டுக்குங்க.
ஓகே.
இந்த மூஞ்சி பொசிஷன் பாருங்க, மூஞ்சி பொசிஷன் பாருங்க எப்படி இருக்கு. நல்லா குட்டை மூஞ்சி, மடியும் பார்க்கணும், மூஞ்சி பொசிஷன் பார்க்கணுங்கண்ணா.
அது என்னண்ணா குட்டை மூஞ்சுன்றீங்க, லென்த்து மூஞ்சுன்றீங்க?
நான் குட்டை மூஞ்சி இருந்தா தான் பிரீடு வருங்கண்ணா. மூஞ்சி வந்து குட்டையா இருக்கணுங்க, அதான் பிரீடு வயசுல வருங்கண்ணா.
ப்ரீடு அப்படிதான். ஆ
இந்த இடத்துல நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டை இருக்கணும், இங்க நல்லா பள்ளம் இருக்கணும், அப்பதான் பிரீடு வயசுல வருங்க.
ம் ஓகே ஓகே ஓகேண்ணா.
இப்படி பிடிங்க.
இப்போ வந்து ஒரு டைம் ஃபோன் நம்பர் சொல்கிறேங்கண்ணா.
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க. நம்ம காரியமங்கலத்தில் வர பண்ணிட்டு நம்ம ப்ராப்பரா அரூருங்க.
ஓகே.
அண்ணா தான் எடுத்திருக்காருங்க.
இவர் தான் எடுத்திருக்காரா?
ஆமாங்க.
வணக்கம் ப்ரோ. வணக்கம். எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? எந்த ஊர்?
ಕರ್ನಾಟಕ.
கர்நாடகா, மைசூர். Okay Okay.
Karnataka Mysuru.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க இப்போ?
ಮೂರು.
3. Okay okay. என்னென்ன பல்லு சொன்னீங்க?
ಇದು ನಾಲ್ಕು ಪಲ್ಲು, ಆರು ಪಲ್ಲು, ಅದು ಕಡೆ.
ஆ, 4 பல்லு, 6 பல்லு கடை.
ஆமாம், ரெண்டு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன், ஒன்று வந்து செகண்ட் லாக்டேஷன்.
ஓகே ஓகே Okay okay. எவ்வளோ நேரத்துக்குலாம் அந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்க? டைம் மார்னிங்
மார்னிங் எவ்வளோ 3 மணிக்கு வந்தாங்க. 3 ஓ கிளாக்ல இருந்து
3 ಮಣಿ
3 o'clock இருந்து. Okay okay. Pharma இல்லை ஃபார்ம் டைப்பு தான்.
ಫಾರ್ಮ್.
எத்தனை இருக்குது ஃபார்மில் மாடு?
ಆಮೇಲೆ 15.
15 இருக்குது. Extra 3. Okay okay okay. இது 3 மாடு கவு மில்க் எவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி?
50, 55.
50, 55. 3 மாடு சேர்த்து ஓகே ஓகே.
50 கேரண்டியே கறக்கலாம்.
50ல 55 வரைக்கும்.
50 கிலோ ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானே. ரெண்டு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன், ஒன்று செகண்ட் லாக்டேஷனு.
ஆ சரி சரி.
ஒன்று தப்பு வராதுங்க. ஓடுற முதலுக்கு வந்து வீணாகாது.
ஓகே. உங்கள் பேர்?
ಸುಭಾಷ್.
சுபாஷ். இதுதான் ஃபர்ஸ்டாக ஏற்கனவே எடுத்திருக்கீங்களா இங்கே?
ஏற்கனவே வந்திருக்காரு, வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், இப்போ வந்து எடுத்திருக்காரு.
ஏற்கனவே வந்து. Okay okay. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? நீங்கள் மட்டும் வந்தீங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான்?
சிங்கிள்
வண்டியெல்லாம்
வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன்.
அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. Okay okay.